ஸ்கூல்லேருந்து ஒரு மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்கள் பையனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க. அதனால் ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்கள் அவ்வளோதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன்.
நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும், நில்லுமா, அப்படியே நில்லு.
மறுபடியும் ஃபர்தராக நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஓகே
இது ரெண்டு பையனுக்குள்ளே சண்டை, நீங்கள் வந்து என்னென்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க, மற்ற தகவல்லாம் ஸ்கூலில் வந்து கேட்டுக்கோங்கன்னாங்க.
ஓகே.
நாங்கள் ஓடி வந்து ஸ்கூலில் பார்த்தோம். ஸ்கூலில் வந்து பூட்டி இருந்துச்சு. அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை, சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம், இதே மாதிரி அருவாள் வெட்டியிருக்கு, ஒரு பையன் அருவாளால் வெட்டிட்டான், அவங்க பையனை தலையில் கையில் கால்லெல்லாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்தோம், பையனுக்கு தலை கை காலெலாம் அருவாளால் வெட்டியிருக்கான்.
எப்படி பையன்கிட்ட பேசுனீங்களா? எப்படி இருக்கான் பையன்?
பையனுக்கு வந்து தலையிலையும் கையிலையும் வந்து நல்லா அருவாள் ஆழமாக வெட்டியிருக்கான்.
நான் பையன்கிட்ட பேசுறேன்.
அதில் வந்து ஸ்டிச்சிங் மட்டும் லைட்டாக போட்டு வச்சிருக்கு. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி தான் அது இது பண்ணணுங்கிறாங்க.
ஆ ஓகே. சரி, இப்போ இல்லை என்ன காரணம் கேட்டிங்களா? பையன்கிட்ட கேட்டிங்களா எதுக்காக பண்றாரு?
மோட்டிவ் வந்து ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேங்காங்க. பென்சில் பிரச்சனைன்னு மட்டும் சொல்கிறாங்க.
ஆ
இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை. இது ஒரு பென்சில்னால ஒரு பையன் வந்து தானாக கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அருவாளை கொண்டு வந்திருக்கான்.
ஆ சரி.
அன்றைக்கி வீட்டிலேருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான். அவன் ஸ்கூல்லேருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல, வீட்டிலேருந்து கொண்டு வந்து மோட்டிவ் அன்றைக்கி வெட்டணும்னு வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு.
பேக்ல பெரிய அருவாளை கொண்டு வந்து வெட்டியிருக்கான். ஏற்கனவே முன்னூறு எதுவும் இருந்திருக்கு அந்த பையனுக்கு? உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு வீட்டில் வந்து ஏதாவது?
ரெண்டு மாதமும் அந்த பையன் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதமும் பேசலையாம் அந்த பென்சில் பிரச்சனால.
ஆ சரி. ஆ அந்த பென்சில் பிரச்சனைன்றது என்ன என்ன சொல்றாங்க?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு அந்த ரெண்டு மாதமும் என்ன நடந்துச்சு, என் பையன் ஒரு பென்சிலை கொண்டு போயிருக்கான்.
அவன் பென்சில் எடுத்துக்கிட்டானா? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
ஒரு
ஆ, சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
என் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு போயிருக்கான். அன்னைக்கு எக்ஸாம் சொல்லி பென்சில் கொண்டு போனான்.
அதாவது ஒரு நிமிஷம் அவரு நான் சொல்றேன், விவரம் சொல்றேன்.
அது அவன் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே, இப்போ உங்களோட கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ஒரு நிமிஷம் சார்.
சார், இது என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு சோர்ஸ்.
அதாவது அந்த பையன்
இது தமிழ்நாடு ஃபுல்லாக இது நடக்குது சார். இது வந்து என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும், அவ்வளோதான் சார் மெயினாக.
ஓகே சரி. தரமான சிகிச்சை எதுவும் கேட்டிருக்கீங்களா? உயர் சிகிச்சை எதுவும் கேட்டிருக்கீங்களா?
தரமான எனக்கு வந்து உயர் சிகிச்சை எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க. உயர் சிகிச்சை இங்கே பண்ணலாம் அங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு அலகலிக்காங்க தவிர ஸ்ட்ராங்காக வந்து சொல்ல மாட்டேங்காங்க சார். எங்கே வச்சு பண்ணால் எனக்கு வந்து பையனுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு எனக்கு தெரியணும் சார், அவ்வளோ.
சார் இப்ப அதான் அதாவது அதாவது.
அம்மா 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 எதுவும் பேசுறாங்க கேளுங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.